ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையின் ரகசிய உறவை பற்றி கூறத்தான் உன் அப்பா நான் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றேன். இதை நீ கேட்டுவிட்டால் கடைசியில் உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. நீ எவ்வளவு தான் நன்மைகள் செய்தாலும் உனக்கு வருவதோ உனக்கு நடப்பதோ தீமைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் மட்டுமே. ஏனப்பா, நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வலிகள். என் வாழ்க்கையே வலிகளாலும் கஷ்டங்களாலும் நிரம்பி உள்ளது. இதை எப்பொழுதுதான் சரி செய்வீர்கள் என்று தானே ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேட்கின்றாய் தங்கமே. உன்னுடைய மன பாரம் என்று நீ நினைக்கும் நேரத்தில் நான் உன் முருகனப்பா இல்லை என்ற நினைப்பை நீ முதலில் ஏற்படுத்தி கொள்ளாதே. உன் கண்களுக்கு நான் ஒற்றை ரூபத்தில் தெரிந்தாலும் என் உயிரின் பாதித்தான் என்னுடைய குழந்தைகள். உங்கள் அனைவரின் இதயத்திலும் நான் ஆன்மாவாக உள்ளேன். உன் மனக்கவலையை அனைத்தும் அழித்து உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் தருவேன். உன் துணையின் ரகசிய உறவு என்று நீ கேட்பது உன் துணை வேறு யாரிடம் பேசிக்கொண்டு இருக்கிறாரா என்ற பயத்தில் நீ இருக்கின்றாய். நான் என்ன தவறு செய்தேன் எனக்கு புரியவில்லை முருகனப்பா. எப்பொழுதும் என் மேல் எரிந்து விழுகின்றார். நான் எதை சொன்னாலும் காதில் வாங்கி கொள்ளவில்லை. அவர் வேறு ஒரு உறவில் இருக்கிறாரா என்பது எனக்கு சந்தேகம் இருக்கின்றது என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். நீ நினைப்பது போல் இல்லை தங்கமே. உன்னுடைய துணையின் ரகசிய உறவு என்பது வெறும் பொய் மட்டுமே. அவருக்கு நல்லதாக உன்மேல் பாசம் இருந்தாலும் அதை வெளிக்காட்ட தெரியாமல் தான் இப்பொழுது இருக்கின்றார். யாராவது பாசம் காட்டினால் கூட அவர்களின் மீது கூட வெறுப்புத்தான் அவர் காட்டுகின்றார் தங்கமே. உன்னுடைய துணை உனக்கு உண்மையாகத்தான் இருக்கின்றார். அதனால் எதை நினைத்தும் நீ கவலைப்பட தேவை இல்லை தங்கமே. இப்பொழுது உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக்கி மாற்றிக்கொள்வதற்கு இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு தங்கமே. என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.